அப்புறம் புடலங்காய் ஒரு 3 காய் இருக்குங்க. இந்த புடலங்காய் வந்து ஒரு சூப்பர் ரெசிபி செய்ய போகிறோம். இந்த ரெண்டு பக்கம் சைடில் கட் பண்ணிட்டு க்ளீனாக ஒரு ரிங் ரோல் செஞ்சிடலாம். எப்படின்னு பார்க்குறீங்களா? கட் பண்ணிட்டு ரவுண்ட் ரவுண்டாக க்ளீனாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு எப்படி ரெசிபி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த புடலங்காயிலையும் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம செய்திடலாம். இந்த புடலங்காய் பாருங்கள், இந்த ரிங் ரோல்னு சொல்கிறது ரவுண்ட் ரவுண்டாக இருக்குங்களா, அது ரிங் ரோல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது வந்து மெலிசா, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசா வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசா அப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்க. பெருசாக கட் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ரை பண்ணும்போது அந்த மொறுமொறுப்பு தன்மை வராது. அதனால் எந்த அளவுக்கு உங்களால் மெலிசா கட் பண்ணுறதுக்கு வருதோ அந்த அளவுக்கு மெலிசா கட் பண்ணிங்க. ஓகேங்களா? ரவுண்ட் ரவுண்டாக இருக்குங்களா, அப்படியே போட்டலாம். பாருங்கள், ஒரு கத்தி எடுத்துங்க, அப்படி மெலிசா பாருங்கள். இப்படி நீங்கள் இது போல் கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெசிபி தான் செய்ய, புடலங்காய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது மசாலாலாம் போட்டுட்டு எண்ணெயில் போட்டு சூப்பராக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு போய் மெலிசாக கட் பண்ணிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Ring roll okay cut பண்ணிடலாம். அதே போல் பாருங்கள், மெலிசு எந்த அளவுக்கு பார்த்தீங்களா, ஃபுல் மெலிசு. இந்த அளவுக்கு மெலிசாக இருந்தால் இந்த புடலங்காய் ரெசிபிக்கு மொறு மொறுன்னு சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். க்ளீனாக வந்து கட் பண்ணியாச்சு, உள்ளே இருக்கிற விதைகளை நீக்கியாச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காஷ்மீர் சில்லிங்க, கலருக்காக சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறது தான் கலர் தேடலாம் செய்யலாம். நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறதால கொஞ்சம் பளிச்சு நல்லா கலராக தெரியுறதுக்காக நம்ம இந்த காஷ்மீர் சில்லி ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கல. இது வந்து ரெடிமேட் மசாலாங்க. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா அந்த பென்னிமேல் உள்ள ஒரு எக்ஸிபிஷன் வைக்கிறாங்க. அப்போது இந்த மிக்ஸ் இது வந்து வெஜிடபிள் எல்லாத்தையுமே நீங்கள் இது போல் போட்டு ஃப்ரை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கி வந்து வச்சுருந்தோம். அதில் ஒரு 3 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குங்க, அதிகமாக சேர்க்கல. 3 டீஸ்பூன் போதுமாக இருக்கும். எதையுமே சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம கலருக்காக காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கோம். நீங்கள் அது கூட இல்லைன்னா தேவையில்லை, சேர்க்கவே வேணாம். இந்த மசாலா மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு கேஜி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் போட்டால் போதுமாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு கலக்கிட்டு அப்படியே போட்டால் எல்லா ஒரு ஆல்ரெடி எல்லா மசாலா இருக்குங்க. தண்ணி மட்டும் கரெக்டாக ஊற்றிங்க. தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கலக்கிட்டால் போதும். பாருங்கள், மசாலா சூப்பராக கலந்தாச்சுங்க. ஓகேங்களா? நம்ம அது ரெடிமேட் மசாலா வந்து பார்த்திங்கன்னா அந்த பென்னிமில் உள்ள வந்து எக்ஸிபிஷன் வருது வருஷத்துக்கு ஒரு முறை. அப்போ நம்ம ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுருந்தோம். 400 ரூபா தான் கிலோ, 1/4 கிலோ 100 ரூபா வாங்கி வச்சுருந்தோம். அதில் தான் கலந்துருக்கோம். நம்ம கலருக்குள்ள சூப்பராக எல்லாம் உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அப்படியே இந்த ரிங் ரோல் இந்த புடலங்காய் எடுத்து இதில் கொட்டி க்ளீனாக கலந்துடலாங்க. ஓகேங்களா?
பாருங்க, சூப்பராக மசாலா தடவி வச்சிங்க. இப்போ அப்படியே ஒரு ட்ரையில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊட்டுங்க. அதுக்கப்புறம் க்ளீனாக வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? சூப்பராக அருமையாக இருக்குங்க. உப்பு காரம் போட்டு எல்லாமே கரெக்டான முறையில் இந்த மசாலா ரெடிமேட் மசாலா இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது.
இருக்குது. இப்போ பாருங்க, எண்ணெய் காய வச்சுருக்கோம். அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம், ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஒரு இரும்பு பாலி தான் வச்சுருக்கோம். ஒரு ஒரு பீஸாக போட்டுடலாங்க. புடலங்காய் தான் கட் பண்ணிட்டு போல் செய்திருக்கோம். அப்படியே ரிங் ரிங்காக ரவுண்ட் ரவுண்டாக வரும். அப்படியே ஒரு பீஸாக போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ கரெக்டாக வெந்திருக்கு. ஆனால் முருளும் ஆகலை. முருள் கொஞ்சம் முறுன்னு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீனாக வேகட்டும். இல்லை நீங்கள் இந்த அளவுக்கு போதும் அப்படின்னா வெந்திருக்கு, ஆனால் முருளோ கிடையாது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ, முருளோ வேணுமா முருளோ எடுத்துக்கலாம், இல்லை மாதிரி என்னமோ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ முருளை வந்து சூப்பராக வந்துச்சு. ஓகேங்களா? அப்படி எடுத்துடலாம். இப்போ
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. ஒரு பீஸாக போட்டுடலாம். ஒன்றா போட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்குது. தனித்தனி பீஸாக போடுங்க. இந்த புடலங்காயை வச்சு தான் நாங்கள் ரெசிபி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நீங்களும் வீட்டில் புடலங்காய் இருந்தால் இதை போல் ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்குது. மசாலா மட்டும் கரெக்டான பக்கத்தில் செஞ்சிட்டிங்கன்னா ரெடிமேட் மசாலா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டில் நீங்களே செஞ்ச மசாலா மாதிரி மசாலா இருந்ததுன்னா க்ளீனாக செய்யுங்க, சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? அப்படியே கிளி போட்டுங்க. பாருங்கள், போடுறதுல ஒன்று ஒட்டிங்க பாருங்கள். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அப்படி தனித்தனியாக எடுத்து விட்டுடலாம். நல்லா வேகட்டும். நல்லா க்ளீனாக திருப்பி விட்டுருங்க. நல்லா க்ளீனாக வேகட்டும். அதே போல் செஞ்சுக்கலாம். கிட்ட எண்ணெய் சூடாகட்டும்.
இல்லை இந்த புடலங்காய் வச்சு மசாலா அருமையாக போட்டு சூப்பராக செய்திருக்கோம். நீங்களும் புடலங்காய் இருந்தால் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு வரேன். சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள் காய்ஸ். ஓகேங்களா? புடலங்காய் 65 அருமையான டேஸ்ட்டில் அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போது
கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், அருமையான டேஸ்ட்டில் மசாலா சூப்பராக செய்திருக்கோம்.